அனைவருக்கும் வணக்கம். இன்று புட்லூர் அங்காள பரமேஸ்வரி கோயில் பற்றி ஒரு சிறிய தொகுப்பு. புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் இயற்கையான எறும்பு புற்றின் வடிவத்தில் காணப்படுகிறாள். புத்ரு அல்லது எறும்புக்கு அழகான முகம், பிரிந்த உதடுகள், கனிவான கண்கள், அழகான புருவங்கள், கைகள், கால்கள் மற்றும் மிகவும் சுவாரஸ்யமாக கர்ப்பிணி வயிறு உள்ளது. வெளிச்சம் குறைவாகவும் குறுகலாகவும் இருந்தாலும் இந்த கோயிலை காண்பது பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோயிலுக்கு தேவியின் அருளை பெற நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் குவிகின்றனர். தேவி பிரசவ வலியால் அவதிப்படும் பெண் வடிவில் வாயை திறந்து கிடக்கிறாள். கருவறைக்கு பின்புறம் விநாயகர், தாண்டவராயனாக நடராஜர், அங்காள பரமேஸ்வரி சன்னதிகளை காணலாம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இங்கு வந்து சந்ததிக்காகவும் பிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் விருப்பங்கள் நிறைவேறவும் வழிபடுகிறார்கள். சிவபெருமானும் பார்வதியும் ஒருமுறை மேல்மலையனூரில் இருந்து ராமாபுரத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்ததாக கதை கூறுகிறது. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் இது. ஆனால் பின்னர் இது ஒரு புத்ரு அல்லது எறும்பு வடிவத்தில் தோன்றியதால் புட்லூர் என்று அழைக்கப்பட்டது. அக்காலத்தில் இந்த இடம் வேப்ப மரங்கள் நிறைந்த அடர்ந்த காடாக இருந்தது. நீண்ட நடைப்பயணத்திற்கு பிறகு பார்வதி களைத்து போயிருந்தாள். அவள் அமர்ந்து சிவபெருமானிடம் சிறிது தண்ணீர் கொண்டு வருமாறு வேண்டினாள். சிவன் தண்ணீரை தேடி புறப்பட்டார். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. இறுதியாக அவர் அப்போது சுத்தமான தண்ணீரை கொண்ட கூவம் நதிக்கு செல்ல வேண்டியிருந்தது. திடீரென பலத்த மழை பெய்து ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எனவே மழை குறையவும் வரை காத்திருக்க முடிவு செய்தார். இதற்கிடையில் பார்வதி சிவனுக்காக காத்திருந்து சோர்வடைந்தாள். பசியும் தாகமும் தாங்காமல் தேவி தரையில் படுத்தாள். விரைவில் ஒரு எறும்பு புதை அவள் மீது வந்தது. அவள் அதனுடன் இணைந்தாள். சிறிது நேரம் கழித்து சிவபெருமான் திரும்பி வந்து பார்வதி எறும்புடன் இணைந்திருப்பதைக் கண்டு அந்த இடத்தில் நிரந்தரமாக குடியேறினார். அதனால் அவனும் அவள் அருகில் நின்று தாண்டவராயன் என்று அழைக்கப்பட்டான். கருவறைக்கு முன்பாக நந்தியை காணக்கூடிய ஒரே அம்மன் கோயில் இதுவாகத்தான் இருக்கும். தேவியின் பின்னால் நிற்கும் சிவன் இருப்பதே காரணம். கோயிலுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை உள்ளது. ஒருமுறை நிறைய கடன்களை வைத்திருந்த ஒரு ஏழை கிராமவாசி ஒரு பணக்காரனால் அதை திருப்பி செலுத்தாததற்காக தண்டிக்கப்பட்டார். தண்டனையாக பாறை நிலத்தை இரவோடு இரவாக உழச் சொன்னார். அவர் உழுது கொண்டிருந்த போது எறும்பு புற்றில் இருந்து ரத்தம் வடிவதை கண்டார். புத்ருவில் தேவி இருப்பதாக மக்கள் நம்பியதால் கிராம மக்கள் அதை வணங்கத் தொடங்கினர். மேலும் அந்த கிராமம் புட்லூர் என்று அழைக்கப்பட்டது. நன்றி. வாழ்க வளமுடன்.